சார் வார்த்துக்கள் சார் தேங்க் சார் தேங்க் யூப்பா தேங்க் யூ ஆ டேய் அதெல்லாம் உன்னோட ஏற்பாடுண்ணா எனக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லைண்ணா இந்த செலிப்ரேஷன்ஸ்லாம் அவங்களா பண்ணுறது எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல வெளியில் காட்டிக்காதீங்கண்ணா வீடியோ எடுக்கிறாங்க ஸ்மைல் ப்ளீஸ் எனக்கு பிடிக்கல சரிங்க பாட சார் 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 ஒரு நிமிஷம் சார் ஒரு நிமிஷம் என்னப்பா சார் இருங்க சார் ப்ளீஸ் மாறி மேடம் வரேன் சார் அறுபதும் இருபதும் இணைந்தது அடர்வேன் ஹாப்பி மேரிட் லைஃப் சுந்தரம் சார் அறுபதும் இருபதும் இணைந்ததே என்னடா இது வெட்டிங் கேக்குனா சார் வெட்டிங் கேக்கு சார் எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கும் சார் என்ன சொல்றாரு அது வந்து எல்லாரும் சேர்ந்து நின்னா கட் பண்ணி ஏய் ஓகே காய்ஸ் கேக் கட்டிங்களம்மா ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் யாரோ ஒருத்தர் குறையிற மாதிரி இருக்கேன் ஹீனாஜி சொன்னு கொலை பண்ணிவிடுவேன் அண்ணா அண்ணி அப்படி பேர் சொல்லி கும்பிடுவேண்ணா ஆ நைட் வைட் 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 வை வாங்க வந்துட்டேன் கங்கிராஜுலேஷன் செங்கு எதுக்கும்மா இதெல்லாம் கொடுங்கண்ணே ஆ என்னாம்மா ஆ இப்போ கேக் கட் பண்ணலாம் கத்தி கொடுமா அண்ணன்கிட்ட கொடு

உங்களுக்கு கல்யாண சாப்பாடு எல்லாம் போடலனாலும் நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கோம் சார் கிஃப்டா சார் கொடுங்க சார் இதோ கொடுக்கறேன் மேடம் நீங்களே கொடுங்க மேடம் கொடுங்க என்னது இது உங்களுக்கும் உங்க வைஃப்புக்கும் ஒரு வாரத்துக்கான அனிமூன் ட்ரிப் கூப்பன் சார் என்ஜாய் பண்ணுங்க